துளி துளியாய் கொட்டும் மழை துளியாய்.
இப்ப மீனாக்கு எப்படி இருக்கு?
ஆ இப்போ பரவாயில்லம்மா. டாக்டர் எல்லாமே கியூர் ஆயிடுச்சுன்னு சொல்லியிருக்காங்க. இருந்தாலும் 1 வீக் பெட் ரெஸ்ட் எடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. நான் தான் ஹாஸ்பிட்டலில் வேண்டாம், வீட்டுக்கு கூட்டிகிட்டு போறேன்னு சொல்லி டிஸ்சார்ஜ் கேட்டேம்மா. இப்போ போய் மீனா கூட்டிகிட்டு வர வேண்டியதாம்மா.
ஆமா, நல்லதா பண்ண. அவ வீட்டுக்கு வரட்டும். வீட்டுக்கு வந்தாலும் அவளால ரெஸ்ட் எடுக்க முடியும். சரி இரு செல்வா, நானும் வரேன்.
இல்லைம்மா, நீங்கள் எதுக்கு அவ்வளோ தூரம் இந்த வெயில்ல? நீங்கள் வீட்டிலே இருங்க. நான் இன்னும் கொஞ்ச நேரத்தில் போயிட்டு மீனாவை கூட்டிட்டு தானே வர போறேன். நீங்கள் இங்கே இருங்க, மீனாவை நான் கூட்டிகிட்டு வந்துடுறேன்.
அதுக்கு இல்லடா, நீ எப்படி தனியா கூட்டிட்டு வருவ? சரி நான் வரல, அவ ஐஷுவாச்சு கூட்டிட்டு போ.
ஆ சரிங்கம்மா, அவளையும் கூட கூட்டிகிட்டு போறேன்.
செல்வா, இவ்ளோ ஏர்லி மார்னிங் கிளம்பி இருக்க, டியூட்டிக்கு இந்த டைமுக்கு போக மாட்டியே. எங்க வெளியில எங்க போறியா என்ன?
ஏன், நான் எங்க போறேன்னு உனக்கு தெரியாது?
இல்லன்றதுனால தானே கேக்குறேன், எங்க போற? வீணா உன்னை வம்பு இழுத்துட்டு இருக்காத, போய் வேலையை பாரு போ. என்னம்மா ஆளாளுக்கு எல்லாரும் நல்லவங்களா மாறிட்ட மாதிரி இருக்கு. என்ன மீனாக்கு இப்ப என்ன ஆயிடுச்சு? அவ ஒண்ணும் செத்துடல.
என் தங்கச்சியை சாவுன்னு சொல்றதுக்கு நீ ஆல்ரெடி திருநோய். என் தங்கச்சியை பத்தி இன்னொரு தடவை எதனா பேசுன கட்டின பொண்டாட்டின்னு கூட பார்க்க மாட்டேன்டி. கால்லையும் மிதிச்சு கொன்னுடுவேன் பாத்துக்க.
ஏய் என்ன கையில நீளுது? என்ன பயம் விட்டு போச்சா என்ன உனக்கு? ஆ டேய் என்னடா வர வர நான் பேசிக்கிட்டே இருக்கேன், நீ கை நீட்டிக்கிட்டே இருக்க.
புருஷனை பார்த்து ஏய் வாடா போடா நீ அவன் இவன், இன்னொரு தடவை நீ என்னை இப்படி பேசுன இப்படி தாண்டி கிடைக்கும் மரியாதை. மரியாதை கொடுக்க பாத்துக்க சொல்லிட்டேன். இல்ல உருட்டி உருட்டி காட்டுற பாரு அந்த கண்ணை ரெண்டுத்தையும் புடுங்கிட்டு வீட்டுல வச்சு சோறு போட வேண்டி பாத்துக்க.
ஏய் உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா என் அம்மா முன்னாடியே என் தம்பி முன்னாடியே நீ என்ன கை நீட்டுவ? உன்ன அம்மா ஏய் என்னங்க நீங்க சும்மா சும்மா அடிச்சுட்டே இருக்கீங்க?
சும்மாவா சொல்லியிருக்காங்க பழமொழி, கரைப்பார் கரைச்சா கொல்லும் கரையும்னு. அடிக்க அடிக்க தானடி இப்ப தாண்டி உன் வாயில இருந்து மரியாதையான வார்த்தை வருது.
இங்க பாருங்க, நீங்க பண்றது ரொம்ப தப்பு பாத்துக்கோங்க. எங்க அம்மா என் தம்பி முன்னாடியே என்ன கை நீட்டுறீங்கன்னா அவங்களாம் உங்களை சும்மா விட மாட்டாங்க, பாத்துக்கோங்க.
இங்க பார், நீ இவ்வளவு நாள் எனக்கு மரியாதை கொடுக்கலனா நான் உன்னை உட்கார வச்சு உழைச்சி சம்பாதிச்சு உனக்கு சோறு போடல, அதனால நீ எனக்கு மரியாதை கொடுக்கல, அதை நான் வாங்கிக்கிட்டேன். ஆனா இனிமே அப்படி கிடையாது. இனி நான் உழைச்சி சம்பாரிச்சு எடுத்துட்டு வரதுல கூழோ கஞ்சியோ எது கிடைக்குதோ அதை தாண்டி நீ குடிக்கணும். நான் கொடுக்குற பணத்துல என்ன உன்னால குடும்பம் நடத்த முடியுமோ அதை நீ நடத்து. அப்புறம் இன்னொரு விஷயம், என் தங்கச்சி நீ ஏதாவது தகாத வார்த்தைங்க பேசுன நான் மனுஷனாவே இருக்க மாட்டேன். ஏன்னா நான் இப்பதான் மனுஷனாவே மாறி இருக்கேன்.
இங்க பாருங்க, என்னையே கை நீட்டுறீங்க, என்னை எதிர்த்து பேசுறீங்க. இருங்க, எங்க அம்மா கிட்டயும் என் தம்பி கிட்டயும் சொல்றேன், அவங்க உங்களை பாத்துப்பாங்க, பாத்துக்கோங்க.
சொல்றி, யார்கிட்ட வேணாலும் போய் சொல்லு. முன்னாடி இருந்தவன் ஸ்வேதா புருஷன், ஆனா இப்ப மீனாவுக்கு அண்ணன்டி. ஓ போய் யார்கிட்ட சொல்லுமோ சொல்லு. இதோ உன் பின்னாடி தானே நிக்கிறாங்க, சொல்லு.
அம்மா பாரும்மா, இவருக்கு எவ்வளவு திமிரு எவ்வளவு தைரியம் இருந்தா உன் முன்னாடியும் தம்பி முன்னாடியும் எனக்கு கை நீட்டுறாருமா. நீ கேளுமா. டேய் செல்வா, நீ பார்த்துட்டு தானடா இருக்க, பாருடா என்னை எப்படி அடிச்சிட்டாருன்னு கேளுடா. மாப்ள, நீங்க பண்ணது ஆயிரம் தான் இருந்தாலும் தப்பு தப்பு தான் மாப்ள.
மா, என்னம்மா பேசுற நீ?
நீ அமைதியா இருடா. ஆயிரம் தான் இருந்தாலும் மருமகன் பண்ணது தப்பு தப்பு தான். என்ன மாப்ள, என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க உங்க மனசுல? இப்படி நீங்க பண்ணது ரொம்ப தப்பு மாப்ள.
அத்தை
இருங்க மாப்ள, பேசாதீங்க, நான் பேசி முடிச்சிடுறேன், அப்புறம் நீங்க பொறுமையா பேசுங்க. 2 அடியோட விட்டுருக்கீங்க, இன்னும் 2 அடி கூட சேர்த்து கொடுக்க வேண்டியதானே? ஏன்னா இவளுக்கா 2 அடி பத்தாது. இப்பவும் வாய் பேசிட்டு இருக்கா பாருங்க. இவள இந்த வாயையும் பேசக்கூடாதுன்னா இன்னும் 4 அடி சேர்த்து கொடுங்க. அம்மா என்னம்மா நீயும் இவங்க கட்சி ஆயிட்டியாமா? சி வாய மூடு. உன்னையும் ஒரு பொண்ணா பெத்தெடுத்துன்னு நினைக்கும் போது எனக்கு அசிங்கமா இருக்குடி. என்ன பாக்குற? இப்பதான் என் மருமகன் கரெக்டான முடிவு எடுத்திருக்காரு. இப்பதான் அவரு ஆம்பளையாவும் நடந்திருக்காரு. இதை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. உனக்கெல்லாம் 2 அடி காணாது, இன்னும் எத்தனை அடி கொடுத்தாலும் நீ எல்லாம் திருந்தியான்னு கேட்டா கஷ்டம்தான். உன்னை பெத்தவன் நானே சொல்றேன், அது ரொம்ப கஷ்டம்தான். நீயா திருந்தினா மட்டும்தான் உண்டு. திருந்தி தோல.
இங்க பாருக்கா, இவ்வளவு நாள் நீ எப்படி எப்படி இருந்துட்ட, ஒரு மனுஷியாவோ ஒரு ராட்சசியாவோ இல்ல நீ எப்படி இருந்தியோ அது உனக்கு மட்டும்தான் தெரியும். ஆனா இன்னைக்கு நீ நடந்துகிட்ட பாரு, இதை பார்க்கும்போது எனக்கு இல்ல, இதோ மாமாக்கு இல்ல, எவ்வளவு பெரிய கோழையா இருந்தாலும் அவனே எழுந்து வந்து உனக்கு கையை நீட்டி அடிப்பான். அந்த மாதிரி நீ நடந்துகிட்ட. உன்ன மாதிரி தானே மீனா ஒரு பொண்ணு, அவ உயிருக்கு போராடி யமனை கிட்ட பார்த்துட்டு தப்பிச்சு வந்திருக்கா. ஆனா நீ என்னடானா அவ சாவலையான்னு சாதாரணமா கேக்குற இல்ல? உனக்கு இப்ப கூட அவ மேல ஒரு பரிதாபம் வரலனா நீ எல்லாம் மனுஷ பிறவியாக்கா?
இங்க பாருங்க, நீ குடும்பத்துல 1000 பிரச்சனைகள் இருக்கலாம். எல்லா பிரச்சனையும் குடும்பத்துக்குள்ளேயே வச்சுக்கணும். வெளியில போயிட்ட பிறகு நம்ம தான் ஒருத்தருக்கு ஒருத்தர் அனுசரணையா இருக்கணும். அது நீங்க தான் எனக்கு அறிவுரையா சொல்லணுமே தவிர நான் இப்ப உங்களுக்கு சொல்ற மாதிரி ஆயிடுச்சு. என்ன மன்னிச்சிருங்க நீ. நீ யாரு? நீ உங்க நாத்தனார் தானே? உங்க நாத்தனார் போது அவ உங்களுக்கு ஒரு பொண்ணு மாதிரி அண்ணி, அண்ணாவோட தங்கச்சி. அப்படி இருக்கும்போது அவ உங்களுக்கு ஒரு பொண்ணு அண்ணி. அவ சின்ன வயசுல இருந்து அம்மாவையும் அப்பாவையும் பார்க்காதவ. நானும் அப்படிதான் அண்ணி. அதனாலதான் அவளோட மன கஷ்டம் என்னன்னு என்னால சீக்கிரத்துல புரிஞ்சுக்க முடிஞ்சது. அவளை நீங்க எத்தனையோ வாட்டி அடிச்சிருக்கீங்க, துன்புறுத்திருக்கீங்க, அவமானப்படுத்திருக்கீங்க, எல்லாமே பண்ணிருக்கீங்க. எல்லாத்துக்கும் அந்த வாயில்லா ஜீவன் அமைதியா தானே நீ இருந்திருக்கு. இன்னைக்கு அந்த பொண்ணுக்கு உயிருக்கு போராடுற நிலைமையில இருந்திருக்கா. இப்பவும் உங்களுக்கு அவ மேல ஒரு பரிதாபம் வரலனா நீங்களாம் எனக்கு சொல்லவே ஒரு மாதிரி இருக்கா நீ. இதெல்லாம் புரிஞ்சுக்கிற ஜென்மமா இருந்தா உடனே புரிஞ்சுப்பாங்க. இவளுக்கு அதெல்லாம் புரிய போறது இல்ல. ஏன்னா இவ தான் புரிஞ்சிக்க கூடிய ஜென்மமே கிடையாதாச்சே. இவ மனுஷ ஜென்மமா இருந்தா பரவாயில்ல, மிருக ஜென்மமா மாறிட்டால. இவ என்னைக்கும் மிருகமா மாறிட்டா, அதான் இப்படி இருக்கா. இவகிட்ட பேசுறதே வேஸ்ட். டேய் செல்வா, நீயும் ஐஷுவும் போய் மீனாவை டிஸ்சார்ஜ் பண்ணி கூட்டிட்டு வாங்க. மாப்பிள நீங்களும் போறதுனா போயிட்டு வாங்க, இல்ல நீங்க வெயிட் பண்ணுங்க.
இல்லத்த, மீனா முகத்தை பார்க்க கூட எனக்கு அருகது இல்லத்த. நானும் இவ கூட சேர்ந்து ரொம்ப ஆடி இருக்கேன் அத்தை. எனக்கு எதனா தண்டனை வேணும்ல, அது என் தங்கச்சி தான் கொடுக்கணும். ஆல்ரெடி எனக்கு ஐஷு தங்கச்சி கொடுத்துட்டா, இன்னும் என் தங்கச்சி எனக்கு கொடுக்கணும்ல, கொடுப்பா, வந்து கொடுப்பா. மச்சான் நீ போய் மீனாவை கூட்டிட்டு வா. நீயும் தங்கச்சியும் போயிட்டு மீனாவை கூட்டிட்டு வாங்க.
நான் 2 நாள்ல என் தங்கச்சியை கூட்டிட்டு ஊருக்கு கிளம்புறேன் மச்சான். ஆமா, என்ன பேசுறீங்க? இல்ல மச்சான், இனிமேல என் தங்கச்சியை நான் தனியா விட மாட்டேன். என் தங்கச்சியை நான் பத்திரமா பார்த்துப்பேன். நீங்க கூட்டிட்டு வாங்க, என்கிட்ட நம்பி விடுங்க. என் தங்கச்சியை பொண்ணு போல நான் கண்ணில் வச்சு பார்த்துப்பேன்ப்பா. ஒரு அப்பாவோ அம்மாவோ இல்லாத குறைய என் தங்கச்சிக்கு நான் கொடுக்க மாட்டேன். அந்த அளவுக்கு நான் எப்படி என் தங்கச்சியை பார்த்துக்கணுமோ அந்த அளவுக்கு நல்லபடியா பார்த்துப்பேன். நீங்க மீனாவை கூட்டிட்டு வாங்க. நானும் மீனாவும் நாளைக்கு கிளம்புறோம். இங்க பாருங்க மாமா, நீங்க சொல்றதெல்லாம் சரிதான். ஆனா மீனாவை என்னால உங்க கூட அனுப்ப முடியாது. இங்க பாருங்க, மீனா உங்களுக்கு மட்டும் தங்கச்சி இல்லை, அவளை நானும் என் தங்கச்சியா தான் நினைக்கிறேன். அதுக்காக தான் இவ்வளவு போராட்டமே. இங்க பாருங்க, மீனாக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமைச்சு கொடுக்காம நான் அவளை எங்கேயும் அனுப்ப மாட்டேன். அவ இங்க எங்க கூட தான் இருக்கணும். தயவு செஞ்சு மன்னிச்சிடுங்க மாமா, நான் உங்க கூட மீனாவை அனுப்ப மாட்டேன். அதுக்கு இல்ல மச்சான்.
இல்லண்ணா, அவர் சொல்றதுதான் கரெக்ட். மீனா இங்கே இருக்கட்டும்ண்ணா, நீங்களும் இங்கே இருங்க. தயவு செஞ்சு மீனாக்கு நல்ல வாழ்க்கை அமைற வரைக்கும் நீங்களும் இங்கே இருங்கண்ணா. இங்க பாருங்க, அன்னிக்காக நீங்க இருக்கிறீங்களா இல்ல யாருக்காக இருக்கிறீங்கன்னு எனக்கு தெரியாது. உங்க தங்கச்சிக்காக நீங்க இங்க இருங்கண்ணா.
ம் சரிம்மா, நீ சொல்லிதான் நான் ஒரு மனுஷனாவே மாறி இருக்கேன். இதுலயும் நீ சொல்றது சரியாதாம்மா வரும். நானும் மீனாவும் இங்க இருக்கோம். உனக்காகவும் மச்சானுக்காகவும் நாங்கள் இங்க இருக்கோம். என் தங்கச்சிக்கு நல்ல வாழ்க்கை அமையணும். அவளுக்கு நல்ல வாழ்க்கையை அமைச்சு கொடுத்துட்டு நான் ஊருக்கு போறேன். உங்க அக்கா வரலனாலும் நான் ஊருக்கு போறேம்மா. தாராளமா மாமா, யார் வராங்கன்னு நீங்க பார்க்க வேணாம், கூப்பிட்டு பாருங்க. வர இஷ்டம் இருந்தா கூட்டிட்டு போங்க, இல்லையா சார் தான் போடின்னு விட்டு கடாசிட்டு நீங்க ஊருக்கு போயிட்டே இருக்கலாம் மாமா. அப்ப நான் உங்களை தடுக்கவே மாட்டேன்.
ஆமா மாப்பிள்ள, நீங்க மீனாக்கு இங்க ஒரு நல்ல வாழ்க்கையை அமைச்சு கொடுத்துட்டு அப்புறமா நீங்க தாராளமா உங்க ஊருக்கு போங்க. எந்த நாய் உங்க கூட வந்தா என்ன வரலனா என்ன, நீங்க போய் என் பேர புள்ளைய நல்லபடியா பாத்துக்கோங்க. உங்களுக்கு எதனா எனக்கு ஃபோன் பண்ணுங்க மாப்பிள்ள, நான் வந்து வேணா பாத்துக்கிறேன் என் பேர குழந்தைய.
சரிம்மா, நான் போய் மீனாவை கூட்டிட்டு வந்துடுறேன்.
ம் ஆமாண்டா. இங்க பாரு, அவளுக்கு இப்பதான் உடம்புக்கு எல்லாம் சரியா இருக்கு. பார்த்து பத்திரமா கூட்டிட்டு வா. மடி ஐஷு, அவளை கொஞ்சம் ஜாக்கிரதையா கூட்டிட்டு வாங்க, சரியா? கண்டிப்பா அத்தை. சரிடா செல்வா, கிளம்பு. ஐஷு கிளம்புமா, போயிட்டு வரேன் அத்தை. மாமா மாமா மாமா.
ஆ ஆ சொல்லுடி சொல்லுடி பொண்டாட்டி, என்ன கூப்பிட்டியா?
என்ன மாமா, என்ன ஆச்சு உங்களுக்கு? நான் வந்து எவ்வளவு நேரமா உங்களை கூப்பிட்டுட்டு இருக்கேன் தெரியுமா? என்ன மாமா, என்னாச்சு?
ம் ஒன்றும் இல்லடி பொண்டாட்டி, மீனாவையும் செல்வாவை பற்றி தான் யோசிச்சுட்டு இருக்கேன். அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு எனக்கு தெரியல. ஒரு பக்கம் அசோக்கு, நான் யாருன்னு பார்ப்பேன்னு எனக்கு தெரியலடி.
நானே கேட்கணும்னு நினைச்சேன் மாமா. அசோக் அண்ணா இப்ப எங்க?
அசோக் ஹாஸ்பிட்டலே எதைன்னு இருக்கான். அவனை மீனாவை பார்க்கக்கூடாதுன்னு செல்வா ஸ்ட்ரிக்டாக சொல்லிட்டான். அவனால் மீனாவை பார்க்காம இருக்க முடியல. அவன் நல்லா மாறிட்டான்னு மட்டும் எனக்கு தெரியுது. ஆனால் நான் என்ன பண்ண முடியும்? செல்வா என் பேச்சை கேட்பானானும் தெரியல. ஒரு பக்கம் ஃப்ரெண்டு, ஒரு பக்கம் அத்தை பையன். நான் என்னடி பண்ண முடியும்?
மாமா, அசோக் அண்ணா பார்த்தா கண்டிப்பா மாறிட்டாங்க தான் நினைக்கிறேன் மாமா. இல்லைன்னா அவங்க இந்த அளவுக்கு நடந்துப்பாங்களா? மீனா மீனான்னு ஹாஸ்பிட்டலே கதியா இருக்காங்களே மாமா, அதுலயே நம்ம அவரை புரிஞ்சுக்க வேணாம்.
ம் எனக்கும் புரியுது. நீயும் நானும் புரிஞ்சு என்ன பண்ண முடியும்?
செல்வா புரிஞ்சுக்கணும்ல. நான் செல்வா கிட்ட எதுவும் பேசுற மாதிரி இல்லை. ஏன்னா அவனோட கோவம் நியாயமானதுடி. அவன்கிட்ட போய் அசோக்காக நான் எதுவும் பேசுற மாதிரி இல்லைம்மா.
ஏன் மாமா, நான் ஒன்று சொல்லட்டுமா?
ம், நீ என்ன சொல்ல போறேன்னு எனக்கும் தெரியும். அசோக் உனக்கு அண்ணன், என் அண்ணனுக்காக நான் போய் பேசட்டுமான்னு கேட்க போறேன், அதானே?
ம் ஆமாம் மாமா.
இங்க பாருடி பொண்டாட்டி, செல்வா நீ போய் பேசுறதுனால உன்னை எதுவும் சொல்ல மாட்டான் தான். ஆனா செல்வா மனசங்கடத்துக்கு ஆளாக்க கூடாதுன்னு பாக்குறேன். இருமா, கொஞ்சம் போட்டோம், பார்க்கலாம் என்னதான் நடக்குதுன்னு பார்ப்போம். மீனா இப்பதானே குணமாயிருக்கா. மீனா எடுக்கிற முடிவுல தான் எல்லாமே அடங்கியிருக்கு. மீனா என்ன முடிவு எடுக்கிறான்னு பார்ப்போம். அதுக்கப்புறம் தான் நம்ம அசோக்கை பத்தி செல்வா கிட்ட பேசுறதா பேச வேணாவான்னு நம்ம முடிவு எடுக்கணும்.
கரெக்டு தான் மாமா நீங்கள் சொல்கிறது. சரி மாமா, ஹாஸ்பிட்டலுக்கு கிளம்பிட்டீங்களா?
ம், ஆமாம்மா, கிளம்பிட்டேன். நான் போயிட்டு வந்துடுறேன். நீ பத்திரமா இரு, சரியா?
மாமா நானும் வரேனே. நேற்று நைட்டே வரேன்னு சொன்னேன், நீங்கள் நைட் டைம்ன்றதுனால விட்டுட்டு போயிட்டீங்க. இப்போ வரேன் மாமா. எனக்கும் மீனா பார்க்கணும்னு ஆசையாக இருக்கு மாமா. நானும் வரேனே.
ம், சரிடி பொண்டாட்டி, வா போயிட்டு வருவோம்.
மாமா.
என்னம்மா என்னாச்சு?
இல்லை மாமா, நடக்கிறதெல்லாம் நினச்சி நீங்கள் வருத்தப்படுறத பார்த்தா எனக்கு கஷ்டமா இருக்கு மாமா.
பாருடி பொண்டாட்டி, செல்வா என் ஃப்ரெண்டு, அசோக்கு என் அத்தை பையன். ரெண்டு பேரையும் என்னால் விட முடியாதுல்ல. மீனா என் தங்கச்சி. தங்கச்சி மாறிலாம் நான் சொல்ல மாட்டேன். அவளும் எனக்கு ஒரு தங்கச்சி தான். அவள் வாழ்க்கையும் நல்லா இருக்கணும்ல. அதுக்கு நம்ம கொஞ்சமாவது யோசிச்சாலும் முடிவெடுக்கணும். யோசிக்கணும். யோசிக்கிற இடத்துல இப்போ நான் இல்லை இல்லையா? அதான் அதை நினச்சி எனக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்கு.
கவலைப்படாதீங்க மாமா, கண்டிப்பா நல்ல முடிவெடுப்பா மீனா. ஒரு பொண்ணோட மனசு ஒரு பொண்ணுக்கு தான் புரியும்னுவாங்க. நான் சொல்றேன், மீனா கண்டிப்பா நல்ல முடிவெடுப்பா. அவளால் அசோக் அண்ணாவை விட முடியாது, எனக்கு அது நல்லாவே தெரியும். அவர் கெட்டவரா இருக்கும்போதே அவரை நம்பி அவர் பின்னாடி போனவ. இப்ப அவர் மனசு மாறிட்டாருன்னும் போது அவ வேணான்னு விட்டுருவாளா என்ன? இல்ல மாமா, கண்டிப்பா மீனா விட மாட்டா. மீனா பத்தி எனக்கு தெரியும். அவ அசோக் அண்ணா வேணும் தான் கேட்பாளே.
ம், அப்படி மட்டும் அவ சொல்லிட்டானா எல்லாருக்கும் சந்தோஷமா இருக்கும், செல்வாவை தவிர. இல்லைன்னா எல்லாருக்கும் கஷ்டம், செல்வாக்கும் சந்தோஷம். சரி பார்ப்போம். செல்வாவை நான் குறை சொல்லலை. செல்வா எடுத்திருக்க முடிவு தானே கரெக்டு. அவன் மீனா மேலே எவ்வளோ பாசம் வச்சிருக்கான்னு எனக்கு நல்லாவே தெரியும்டி பொண்டாட்டி. அப்படி இருக்கும்போது மீனாக்கு அவன் நல்ல வாழ்க்கையை தானே அமைச்சு கொடுக்கணும்னு நினைப்பான். இப்படி ஒருத்தனுக்கு கட்டி கொடுக்கணும்னு எந்த ஆம்பளையும் எதிர்பார்க்க மாட்டான்ல.
மாமா, அசோக் அண்ணா முன்னாடி எப்படி இருந்தாங்க அதை நம்ம பேசி பேசி பழச கலரக்கூடாது மாமா. மீனாவை காதலிச்சதுக்கு அப்புறம் இப்ப அசோக் அண்ணா முழுசா மாறிட்டாங்கல்ல. இதோ இந்த நிமிஷம் அவர் முழுசா மாறி இருக்காரு. இது கண்டிப்பா மீனாக்கு புரியும். மீனா இதை கண்டிப்பா ஏத்துக்குவா. இவரை கண்டிப்பா ஏத்துக்குவா மாமா. இவர் கெட்டவரா இருக்கும்போதே அவரை விடாம அவர் பின்னாடி போனவ. இப்ப அவர் மனசே மாறி இருக்காருன்னும் போது இவ வேணான்னு விட்டுருவாளா என்ன? இல்ல மாமா, கண்டிப்பா அவ அசோக் அண்ணா கூட சேர்ந்து வாழ்வா மாமா.
ம், பார்க்கலாம் பொண்டாட்டி. நீ சொன்ன மாதிரி மட்டும் நடந்துச்சுன்னா எல்லாருக்கும் சந்தோஷம்தான். மீனா வாழ்க்கையும் நல்லபடியாக இருக்கணும். சரி, நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு போகலாமா?
ம் சரிங்க மாமா.
இங்க பாருடி பொண்டாட்டி, இதெல்லாம் நான் பாத்துக்கிறேன். நீ இதெல்லாம் நினைச்சு வருத்தப்பட்டுட்டு இருக்காத, புரியுதா? உனக்கு எக்ஸாம் வேற கிட்டக்க வந்துருச்சு. எக்ஸாம்க்கு படிக்கிற வேலையை பாருடி.
அதெல்லாம் கண்டிப்பா படிச்சிருவேன் மாமா, நான் படிச்சிருவேன். நீங்க என் முன்னாடி சோகமா இருக்காதீங்க மாமா, என்னால தாங்கிக்க முடியல.
அடிய பொண்டாட்டி, குடும்பம்னு இருந்தா 1000 பிரச்சனைகள் வரும். அந்த பிரச்சனையெல்லாம் நினைச்சு எந்த ஒரு ஆம்பளைக்கும் மனக்குழப்பம் வரும்டி. அந்த குழப்பமும் சங்கடமும் தான் எனக்கு. இதெல்லாம் நீ பார்த்து நீ வேதனைப்படக்கூடாது, புரியுதா?
அது சரி மாமா, நான் மட்டும் கஷ்டமும் வேதனையும் படக்கூடாதான், நீங்க மட்டும் சோகமாவும் துக்கமாவும் இருக்கலாமா? அது என்னால பாத்துக்க முடியுமா என்ன? நீங்களும் சிரிச்ச மாதிரி இருங்க.
<laughs> சரி சரி வா. மீனா ஹாஸ்பிட்டல்ல இருந்து டிஸ்சார்ஜ் பண்ணி நல்லபடியா வீட்டுக்கு அனுப்பிட்டு வந்து ரெண்டு பேரும் மாறி மாறி சிரிக்கலாம். போதுமாடி?
மாமா
<laughs> சும்மா சொன்னேன்டி உன் பொண்டோட்டி. லவ் யூடி.
லவ் you மாமா.
ஒரு தாயாட்டம் ஒன்ன நான் தாலாட்டுவேன், தினம் ஆறாறு ஆறிரோ நான் பாடுவேன், இப்பவும் எப்பவும் சீராட்டுவேன். ஆரெங்கும் தான் உறங்க ஆறு கடல் மீன் உறங்க, ஸ்ரீரங்கம் தான் உறங்க திருவானக்கா உறங்க.
உறங்க வழி இல்லையே ராசா, இங்கே நாதியத்து கிடக்குது ஓ ரோசா. கண்களில் நீர் வழிந்து கன்னத்தில் ஓடுது, கற்பனை ஆயிரம் தான் எண்ணத்தில் ஓடுது. கருங்குயிலே காதல் ஓர் பாவமடி. காண கருங்குயிலே காதல் ஓர் பாவமடி. இருந்தால் இனி உன்னோடுதான், இல்லையே உடல் மண்ணோடுதான்.
மாமா என்ன மாமா இதெல்லாம்? அசோக்கனை பார்க்கவே கஷ்டமா இருக்கு மாமா.
எனக்கும் அப்படிதான் இருக்கு. ஆனா அவன் செஞ்ச பாவங்களுக்கும் அவனுக்கு தண்டனை கிடைக்கணும்ல. இப்போ அவனுக்கு தண்டனைக்கான நேரம். அதான் அந்த தண்டனையை அனுபவிச்சுட்டு இருக்கான்.
போதும் மாமா, இதுக்கு மேலேயும் ஒரு மனுஷனை தண்டிக்கணுமா என்ன? ப்ளீஸ் மாமா, செல்வானா வந்தா நீங்க பேசுங்க மாமா.
நானும் வீட்டுல இருந்து கிளம்புறதுக்கு முன்னாடி இவனுக்காக பேசணுமான்னு யோசிச்சேன். ஆனா இவனை இப்படி பார்க்கும்போது என்னாலேயே தாங்கிக்க முடியல. கண்டிப்பா இவனுக்காக நான் செல்வா கிட்ட பேசிதான் ஆகணும். பேசுறான். அசோக், அசோக். கார்த்திக் வந்துட்டியாடா? இந்த கார்த்திக், நான் உனக்காக தான் இவ்வளோ நேரம் காத்துட்டு இருக்கேன். கார்த்திக், நான் மீனாவை பார்க்கணும். கார்த்திக், மீனா ஒரே ஒரு வாட்டி பார்க்கணும்டா. ப்ளீஸ்டா, அவன்கிட்ட சொல்லுடா. செல்வா சார் நான் பாத்திரக்கூடாதுன்றதுக்காக போலீஸ்காரங்களை வாசல்ல விட்டுட்டு போயிருக்காங்கடா. அந்த போலீஸ்காரங்களும் என்ன உள்ளவே விட மாட்டாங்கடா. ப்ளீஸ்டா, அவளை பார்க்கணும்டா. நீ ஒரே ஒரு தடவை அவளை பார்த்து அவகிட்ட மன்னிப்பு கேட்டுட்டா போதும்டா. ப்ளீஸ்டா கார்த்திக், நீ அவளை பார்க்கறதுக்கு அலோ பண்ணுங்கடா. ப்ளீஸ்டா.
அசோக், நீ பொறுமையா இரு, எல்லாமே கண்டிப்பா நடக்கும். மீனாவை நீ பாப்ப, சரியா? கொஞ்சம் பொறுமையா இரு. எப்படிடா பொறுமையா இருக்க முடியும்? டேய், அவ பொழைச்சிட்டான்னு கேட்ட உடனே எனக்கு சந்தோஷம் தான். ஆனா அவ முகத்தை ஒரே ஒரு வாட்டி பார்க்கணும்டா. ப்ளீஸ்டா, நான் தப்பு பண்ணிட்டேன்னா போதும்டா. எனக்கு நீங்க எல்லாம் சேர்ந்து கொடுத்த தண்டனை போதும்டா. இல்ல நீங்க எல்லாம் எவ்வளவு தண்டனை வேணாலும் கொடுங்க, எனக்கு அவ முகத்தை மட்டும் ஒரே ஒரு தடவை காட்டுங்கடா ப்ளீஸ்டா. டேய் கார்த்திக், டேய் கார்த்திக், வந்து ரொம்ப நேரம் ஆச்சா என்ன? இல்லடா மச்சான், இப்பதான் வந்தேன். சரிடா, மீனாவை டிஸ்சார்ஜ் பண்ணலாம்னு சொல்லிட்டாங்க. அதான் நானும் ஐஷும் வந்திருக்கோம். அவளை டிஸ்சார்ஜ் பண்ணி வீட்டுக்கு கூட்டிட்டு போறோம், சரியா? ம் சரிடா.
ஐஷு, ம் செல்வா அண்ணியா, எப்படி இருக்க? ம் நான் நல்லா இருக்கேன். செல்வா அண்ணா?
சொல்லுமா, நாங்க நல்லா இருக்கோமா. நீ நல்லா இருக்கியா?
ம் நல்லா இருக்கேண்ணா. அண்ணா, மீனாவை.
ம் வாமா, போய் மீனா பார்ப்போம். மீனாக்கு இப்போ பரவாயில்ல தான், வா போய் பார்ப்போம். டேய் செல்வா, சொல்றா. டேய், நீ என்ன முடிவு எடுத்திருக்க? என்னடா முடிவு எடுக்கணும்? எதுக்கு முடிவு எடுக்கணும்? இங்க பாரு கார்த்திக், இங்க எதுவும் நடக்கல. நான் எதுக்காகவும் முடிவு எடுக்க வேண்டிய அவசியமும் இல்லை. இப்போ எனக்கு தேவைலாம் மீனா நல்லபடியாக குணமாகணும், அவள் நல்லா ரெஸ்ட் எடுக்கணும். அதுக்கப்புறம் அவளுக்கு ஒரு நல்ல பையனா பார்த்து நாங்கள் கல்யாணம் பண்ணி வைக்கணும். இவ்வளோதான். வா, மீனாவை முதல்ல போய் பார்த்து டிஸ்சார்ஜுக்கு எல்லாம் ஏற்பாடு பண்ணி வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகணும். வாடா அனன்யா, வாமா. ஐஷு வாப்பலாம். செல்வா சார், ப்ளீஸ் சார், என்னை கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்களேன் ப்ளீஸ் சார். நான் ஒரே ஒரு வாட்டி என் மீனாவை பார்க்கணும் சார். ஒரே ஒரு தடவை அவளை பார்த்து அவகிட்ட மன்னிப்பு கேட்டுறேன் சார். அதுக்கப்புறம் நீங்கள் கூட்டிகிட்டு போங்க சார். நான் இதோட மீனாவை பார்க்கவே மாட்டேன் சார். Please sir. டேய், என்ன நடிக்கிறியா? இங்க பார், உன் நடிப்பெல்லாம் நம்பி ஏமாறதுக்கு நான் மீனா கிடையாது. மீனாவும் இனி ஏமாற மாட்டான். இந்த செல்வா இருக்கிற வரைக்கும் இனிமே மீனா உன்னை நம்பி ஏமாற போறதே கிடையாது. இங்க பார், இன்னும் கொஞ்ச நேரம் நீ இங்க இருந்த நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது. ஒழுங்கு மாதிரிதான் போயிடு. கார்த்திக் முகத்துக்காக மட்டும்தான் உன்னை இவ்வளோ நேரம் நான் சும்மா விட்டு வச்சிருக்கேன். போயிடு. சார், நீங்க என்ன என்ன வேணாலும் பண்ணுங்க சார். நான் மீனாவை பார்க்காம இந்த இடத்த விட்டு போகவே மாட்டேன். நீங்க என்ன பண்ணுவீங்க? என்னை பிடிச்சி உள்ள போடுவீங்க, லாடம் கட்டுவீங்க, அடிப்பீங்க, கொடுமைப்படுத்துவீங்க, அதானே? என்ன வேணாலும் பண்ணுங்க சார். நான் என் மீனாவை பார்க்காம இந்த இடத்துல இருந்து நகரவே மாட்டேன் சார். எனக்கு என் மீனாவை பார்க்கணும். அவளை பார்த்து ஒரே ஒரு தடவை அவகிட்ட மன்னிப்பு கேட்கணும் சார். போதும், அது மட்டும் போதும். அவளை பார்த்து நான் மன்னிப்பு கேட்டுட்டேன்னா போதும். அவ என்னை மன்னிக்கலனாலும் பரவாயில்ல சார். அவளை நான் பார்க்கணும் சார். அவளை நான் பார்த்து அவகிட்ட மன்னிப்பு கேட்கணும் ப்ளீஸ். இங்க பாருங்க, நீங்க என்ன என்ன வேணாலும் பண்ணுங்க, என்னை கொன்னு கூட போட்டுக்கோங்க. ஆனா நான் மீனா பார்க்காம இந்த இடத்த விட்டு நகரவே மாட்டேன். நீ எல்லாம் வாயில சொன்னா திருந்த மாட்டேடா. உனக்கு கொடுக்க வேண்டியதை கொடுத்தாதான் வாயை மூடிக்கிட்டு போவேன். இரு, உனக்கு நான் கொடுக்க வேண்டியதை கொடுக்க சொல்றேன். செல்வா, இங்க பாரு, நீ யோசிக்கிறதும் பேசுறதும் ரொம்ப தப்பா இருக்கு செல்வா. ஒருத்தவங்க மன்னிப்பு கேட்கறாங்கன்னா நம்ம மன்னிக்கலைனாலும் அட்லீஸ்ட் அவங்க பேச்சுக்கு மரியாதை கொடுக்கவாது பார்க்கணும். இங்க பாரு, அசோக் என்ன கேட்கறான்? மீனாவை ஒரு வாட்டி பார்க்கணும் தானே சொல்றான். அவன் ஒரு வாட்டி பார்க்கட்டுமே, பார்த்து மன்னிப்பு கேட்கட்டுமே. ப்ளீஸ், அதுக்கு மட்டும் அலோவ் பண்ணுடா. கார்த்திக், எனக்கு உன் மேல பெரிய அளவுல மரியாதை இருக்கு. நீ எப்பவுமே நியாயத்து பக்கம் தான் நிப்பானும் தெரியும். ஆனா இப்ப ஏன் இப்படி இருக்கேன்னு எனக்கு தெரியல. இங்க பாரு கார்த்திக், யார் சொன்னாலும் சரி, இந்த விஷயத்துல நான் மாறதா இல்ல. நான் உள்ள போறேன் மீனா பார்க்க. உங்களுக்கு வர இஷ்டம் இருந்தா வாங்க, இல்ல நீங்களும் போறதுனால போகலாம். என்னால தனியா பாத்துக்க முடியும். ஐஷு முளவாடி.
டேய் செல்வா,
டேய் கார்த்திக், நீ நினைக்கிற மாதிரி செல்வா இப்போ சாதாரணமாவும் அமைதியாவும் இல்ல. அவர் ரொம்ப கோவமா இருக்காரு. அதுலயும் அவர் கோவம் முழுக்க இந்த அசோகனா மேலதான். அவர் விட்டா இவர் அடிச்சே கொன்னுடுவாரு. ஏதோ அவரே அவர் கட்டுப்படுத்திட்டு இருக்காரு, அவ்வளவுதான். இங்க பாரு கார்த்திக், மீனாவை இவர் பார்க்கறது ரொம்ப கஷ்டம் தான். நீ ஏதாவது பண்ணி அவரை சமாதானப்படுத்தி வீட்டுக்கு கூட்டு போ பாரு கார்த்திக். ஒரு 2-3 நாள் போகட்டும், நான் செல்வாவை எப்படியாவது சமாதானப்படுத்துறேன். அதுக்கப்புறமா இவர் வந்து மீனா கிட்ட பேசிட்டோம். அசோகண்ணா, நான் சொல்றது கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க. 2-3 நாள் கொஞ்சம் பொறுமையா இருங்க. அப்புறமா நீங்க வந்து மீனா கிட்ட பேசுங்க. சொன்னா கேளுங்க. இப்ப இங்க இருந்து போங்க. அவர் கோவம் பெருசாச்சுன்னா இங்க என்ன நடக்கும்னு தெரியாது. ப்ளீஸ் நீங்க போங்க. ப்ளீஸ் அசோகண்ணா, ப்ளீஸ். என்ன ஐஷு, ஏன் செல்வானா இந்த அளவுக்கு கோவமா இருக்காங்க? என்ன அனன்யா பேசுற? எந்த மனுஷனுக்கு தான் கோவம் வராது? அசோக் அண்ணா பண்ணது லேசுப்பட்ட விஷயம் இல்லல, கொஞ்சம் யோசிச்சு பாரு. கொஞ்சம் மிஸ் ஆயிருந்ததுன்னா இன்னைக்கு மீனாவை நம்ம உயிரோட பாத்துருக்க முடியாதுல. அவருக்கு அதுதான் அவரோட ஆதங்கமே. ஏதோ மீனா பண்ண புண்ணியத்தனாலதான் இன்னைக்கு அவ உயிரோட இருக்கா. அவ மட்டும் இன்னைக்கு உயிரோட இல்ல, அசோக் அண்ணா நிலைமையே வேற மாதிரி மாறி இருக்கும். இங்க பாருங்க, நான் சொன்னா கேளுங்க. செல்வாவோட கோவம் குறையட்டும். அது மட்டும் இல்ல, மீனாவும் எனக்கு தெரிஞ்சு கோவமா தானே இருப்பான். அவளோட கோவமும் குறையட்டும். 2-3 நாள் பொறுமையா இருங்க. விஷயத்த ஆற போடுங்க, அப்புறமா பார்க்கலாம். ப்ளீஸ் சொன்னா கேளுங்க அசோகண்ணா, நீங்க கிளம்புங்க.
இங்க பாருமா, நீ சொல்றதெல்லாம் நான் ஏத்துக்கிறேன். ஆனா என்னால இப்ப அவளை பார்க்காம என்னால இங்க இருந்து போக முடியாதுமா. அவளை பார்க்கணும். நான் பண்ணது தப்புதான். என் புத்தி கட்டத்தனத்தால அவ உயிர் போறதுக்கு இருந்ததுதான். எனக்கு எல்லாம் புரியுதுமா. அவளை நான் ஒரே ஒரு வாட்டி பார்க்கணுமா. அவ யமனோட போராடி மறுபடியும் வந்திருக்காமா. அவ முகத்தை ஒரு வாட்டி பார்க்கணுமா, அவ்வளவுதாம்மா. அதை மட்டும் பார்த்துட்டேன்னா போதும். நான் இதுக்கப்புறம் அவளை பார்க்கலன்னா கூட பரவாயில்ல. இன்னைக்கு ஒரே ஒரு தடவை அவளை பார்த்து அவகிட்ட மன்னிப்பு கேட்கணும். ப்ளீஸ்மா.
நான் சொன்னா நீங்க கேட்க மாட்டீங்க. அதுக்கப்புறம் அவசரப்பட வேண்டியது நீங்க தான். நான் உள்ள போறேன். அனன்யா, கார்த்திக் வாங்க போலாம்.
நொந்து நொந்து ஊமையானதையா, கண்ணில நீர் காரணம் யாரு கண்ணினால் கூறவா?
மீனா,
செல்வா மாமா.
என்னம்மா, என்ன உடம்புக்கு எதுனா டயர்டா இருக்கா என்ன? எதுனா பண்ணுதான்? டாக்டர் கூப்பிடவா?
சொல்லு மீனா, எதனா பண்ணுதாமா? இல்ல மாமா, இல்ல ஐஷாக்கா, எனக்கு எதுவும் பண்ணல. எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு மாமா, என்ன மன்னிச்சிருங்க மாமா.
மீனா, நீ எதுக்குமா மன்னிப்பு கேட்கற? நீ என்ன பண்ணிட்ட?
இல்ல மாமா, என்னால தானே இவ்வளவு. என்ன மன்னிச்சிருங்க மாமா. நான் உங்ககிட்ட ஆரம்பத்துல சொல்லிருக்கணும்ல, நான் சொல்லாம விட்டது ஏன் தப்பு தானே? ஆமா மீனா, நீ ஆரம்பத்துல சொல்லிருக்கணும். நீ மட்டும் ஆரம்பத்துல சொல்லியிருந்தேன்னா நாங்க கொஞ்சமாவது உஷாரா இருந்திருப்போம்ல. ஏன் மீனா, உனக்கு இப்படி ஆயிடுச்சு, உனக்கு எதனா ஒண்ணு கிடக்க ஒண்ணு ஆயிருந்தா நாங்களும் என்ன பண்ணிருப்போம்? எங்களை பத்தி நீ யோசிக்கலல்ல நீனு? சே அப்படிலாம் இல்லக்கா, உங்களை பத்தி யோசிக்காம இருப்பேனாக்கா? மாமா, உங்களை பத்தி நிறைய யோசிச்சதுனால தான் மாமா அவர்கிட்ட நான் அவ்வளவு தூரம் படிச்சு படிச்சு சொன்னேன். நம்ம செல்வா மாமா கிட்டயும் ஐஷாக்கா கிட்டயும் சொல்லிட்டு அதுக்கப்புறம் கல்யாணம் பண்ணிக்கலான்னு அவர்கிட்ட எவ்வளவு சொன்னேன் மாமா. ஆனா இந்த மாதிரி என்னென்னமோ ஆயிடுச்சு மாமா, என்ன மன்னிச்சிருங்க மாமா.
இங்க பாரு மீனா, நடந்தது நடந்து முடிஞ்சு போச்சு. இனிமே அதை பத்தி எல்லாம் யோசிக்க வேணாம். இங்க பாரு, நீ அதை பத்தி யோசிச்சு யோசிச்சு உன் உடம்புக்கு எடுத்துக்காத. இப்பதான் உனக்கு எல்லாம் சரியா இருக்கு. சரி, நம்ம வீட்டுக்கு போலாம். கிளம்பலாமா?
ஆமா மீனா, செல்வா சொல்றது கரெக்ட் தான். சும்மா அதையே நினைச்சு யோசிச்சுட்டு இருக்காத, சரியா? வா வீட்டுக்கு போவோம். நல்லா சாப்பிடு, நல்லா ரெஸ்ட் எடு. நீ எந்த வேலையும் பண்ணாத, நல்லா ரூம்லயே இருந்து நல்லா ரெஸ்ட் எடு, புரியுதா? சரிங்க அக்கா.
சரிம்மா, வா போ.
சரிங்க மாமா. மாமா, உங்களுக்கு எதுவும் என் மேல கோவம் இல்லையே?
இங்க பாரு மீனா, உன் மேலாம் எனக்கு எந்த கோபமும் வராது. எனக்கும் வராது, ஆயுஷுக்கும் வராது. இங்க பாருமா, இனிமேலாவது மனுஷங்க எப்படி என்ன ஏதுன்னு புரிஞ்சு அவங்க கூட பழகுமா, புரியுதா?
மாமா, இப்பவும் சொல்றேன் மாமா, அவர் ரொம்ப நல்லவர் தான் மாமா. அவரு என்கிட்ட அப்படி நடந்துக்கணும்னு அவர் நினைச்சாரே தவிர அவர் மனசு அவருக்கு இடம் கொடுக்காது மாமா. நான் இப்பவும் சொல்றேன், அவர் ரொம்ப நல்லவர் தான் மாமா.
சரிம்மா மீனா, நம்ம இப்ப எதை பத்தி பேச வேணாம். நம்ம கிளம்பலாமா? எது வந்தாலும் வீட்டுக்கு போய் பேசிக்கலாம். வா.
ஆமா மீனா, வா போ. பாத்து எந்திரி. சரிங்கக்கா.
சரியா தப்பா, செய்யறது சரியா தப்பா, நல்லது எது கெட்டது எதுன்னு தெரியலையப்பா, எனக்கு புரியலையப்பா.
மீனா போலாம் வா. மீனா, மீனா ப்ளீஸ் மீனா, நான் உன்னை பார்க்கணும்னு நேத்துல இருந்து எவ்வளவு துடிச்சேன்னு தெரியுமா? மீனா என்னை மன்னிச்சிரு மீனா, ப்ளீஸ் மீனா. நீ இனிமே என்னை மன்னிப்பேன்னு எனக்கு தெரியாதுதான். ஆனா எனக்கு உன்கிட்ட மன்னிப்பு கேட்கணும் மீனா. என்னை மன்னிச்சிரு மீனா. நீ உயிரோட வரணும்னு நான் எவ்வளவு தெரியுமா கடவுள்கிட்ட வேண்டிக்கிட்டேன். இங்க பாரு மீனா, எனக்காக நீ உன் உயிரையே கொடுக்கறதுக்கு இருந்த மீனா. ப்ளீஸ் டி மீனா, என்னை மன்னிச்சிருடி. என்னை இந்த ஒரு வாட்டி மன்னிச்சிருடி ப்ளீஸ் டி. எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுடி. இனிமே நான் ஒழுங்கா இருப்பேன்டி. உன் அசோக்குக்கு நீ ஒரு வாய்ப்பு கொடுக்க மாட்டியாடி? ப்ளீஸ் டி மீனா. மீனா வா போலான்னு.
செல்வா கொஞ்சம் இருங்க, அவளுக்கும் எதனா பேசணும்னு தோணும்ல, அவ விருப்பம் என்னவோ அதை பண்ண விடுங்க.
ஆமாண்டா செல்வா, மீனாக்குன்னு ஒரு விருப்பம் இருக்கும்ல, அவ என்ன சொல்றான்னு பாப்போமே. எல்லாரும் என்ன பேசுறீங்க? அவங்க கிட்ட பேசுனதுனாலதான் மீனாக்கு இந்த நிலைமை. மறுபடியும் மறுபடியும் நான் பேச விட்டேன் மீனாவை நான் உயிரோட பார்க்க முடியாது. என்னால முடியாது. மீனா கிட்ட இனிமே அவன் பேசக்கூடாது. மீனாவை நான் கூட்டிட்டு போறேன்.
மாமா, நான் அவர்கிட்ட கொஞ்சம் பேசணும் மாமா. பேசிட்டு வரேன் மாமா, ப்ளீஸ் மாமா.
மீனா என்ன பேசுற நீ? புரிஞ்சுதான் பேசுறியா? செல்வா சொன்னா கேளு, அவளே பேசணும்னு சொல்றாள், என்னதான் பேசுறாலும் பேசட்டுமே.
இப்ப வேண்டாம் மாமா, ப்ளீஸ். மீனாவை விடு, அவ விருப்பம் என்னவோ அதை பண்ணட்டும். அவ ஏற்கனவே எல்லாமே தாண்டி தான் வந்திருக்கா. ப்ளீஸ் இந்த ஒரு சந்தோஷத்தையாவது அவளுக்கு கொடுப்போமே. செல்வாண்ணா ப்ளீஸ் அண்ணா, கொஞ்சம் பேசட்டுமே, விடுங்களே.
ஏதோ ஒன்று பண்ணி தொலைங்க. மீனா இங்க பாரு, ரொம்ப நேரம் டைம் எடுத்துக்காத, பேசிட்டு சீக்கிரம் வா. வாங்க நம்ம போவோம். பொண்டாட்டி வாடி, நம்மளும் போவோம்.
சரிங்க மாமா. ஆமாடா கார்த்திக், நம்மள போவோம்.
காதலுக்கு கண்கள் இல்லை மானே, கண்ணுக்குள்ளே உன்ன வச்சேன் நானே. ஜென்ம ஜென்மங்கள் ஒன்றாக நாம் சேரணும், கண்ணே நான் காணும் ஆகாயம் நீயாகணும். என்றும் ஓயாது ஓயாது உன் ஞாபகம் நாள்.
மீனா என்கிட்ட பேசணும்னு சொன்னதுக்கு ரொம்ப நன்றி மீனா. மீனா என்ன மன்னிச்சிருடி ப்ளீஸ் டி. நான் இப்போதான் மனுஷனா மாறி இருக்கேன். இவ்வளவு நாள் ஒரு மிருகமா இருந்திருக்கேன் டி. எனக்கு தெரியுது, நான் மிருகமா மாறதுக்கு முன்னாடியே நீ என்ன மனுஷனா மாத்திட்டடி. என்ன மன்னிச்சிருடி, என்ன மன்னிச்சிருடி ப்ளீஸ் டி. எனக்கு ஒரு சான்ஸ் கொடுடி. நான் நல்லவனா மாறதுக்கு எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுடி ப்ளீஸ் டி மீனா.
உங்களுக்கு ஒரு வாய்ப்பு தானே, ஒரு வாய்ப்பு இல்ல, எவ்வளவு வாய்ப்பு வேணாலும் எடுத்துக்கோங்க. நீங்க நல்லவனா மாறணும்னு நினைச்சா மாறுங்க, இல்லைன்னா விட்டுட்டு உங்க வழியை பார்த்துட்டு போங்க. இனிமே என்ன பார்க்க வராதீங்க. அதுக்காக நான் உங்களை காதலிக்கலன்னு அர்த்தம் இல்ல. இப்ப இந்த நிமிஷம் வரைக்கும் நான் உங்களை காதலிச்சுட்டு தான் இருக்கேன். எனக்கு கல்யாணம்னு ஒண்ணு நடந்தா அது உங்க கூட தான். ஆனா நான் உங்களை கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன். எனக்கு இந்த ஜென்மத்துல கல்யாணமும் வேண்டாம். எப்போ நீங்க என்ன கல்யாணத்துக்கு முன்னாடியே என்ன தொடணும்னு நினைச்சிட்டீங்களோ அப்பவே நான் செத்துட்டேங்க. இப்ப நிக்கிறது வெறும் பணம் தான்.
நான் ப்ளீஸ் டி, நான் மிருகமா இருந்தபோது கூட என் கூட இருந்தடி. இப்ப நான் மனுஷனா மாறிட்டேன்டி. என்னை விட்டு போயிடாதடி ப்ளீஸ் டி.
இனிமே நீங்க மிருகமா இருந்தா என்ன, மனுஷனா மாறினா எனக்கு என்னங்க? அவ்வளவுதான், நமக்குள்ள எல்லாமே முடிஞ்சிருச்சு. இன்னும் சொல்லணும்னா எனக்கு என் வாழ்க்கையே முடிஞ்சிருச்சு. வேண்டாம், தயவு செஞ்சு நீங்க போயிடுங்க. இதுதான் நம்ம பாக்குறது கடைசி. இதோட நம்ம பாத்துக்கவும் வேண்டாம், பேசிக்கவும் வேண்டாம். இப்பவும் நான் என் மாமா பேச்ச கேட்கல, நான் முட்டாளாயிடுவேன். என் செல்வா மாமா எனக்காக எல்லாமே பண்ணியிருக்காரு. இப்ப வரைக்கும் இந்த நிமிஷம் வரைக்கும் நான் உங்ககிட்ட பேசணும்னு சொன்னதும் என்னை விட்டுட்டு போயிருக்காரு. எதுக்காக? என் மேல உள்ள நம்பிக்கைக்காக. அவர் நம்பிக்கையை இனிமே நான் கெடுக்க மாட்டேன். நான் போறேன், அவங்களோடவே நான் போறேன். இனிமே உங்களை பார்க்க வரமாட்டேன். என்ன மன்னிச்சிடுங்க. நீங்க நிம்மதியா இருங்க. உங்களுக்கு எந்த வாழ்க்கை பிடிச்சிருக்கோ அந்த வாழ்க்கை வாழுங்க. நீங்க இனிமே யாருக்காகவும் எதையும் மாத்திக்க வேண்டாங்க. போங்க, வழி விடுங்க, நான் போறேன்.
மீனா ப்ளீஸ் டி, நீ எப்படி சொல்லாதடி. நான் இவ்வளவு நேரம் நம்பிக்கையா இருந்தேன்டி. நீ பொழைச்சி வந்ததும் நான் வேணும்னு கேட்பேன்னு நினைச்சேன்டி. உன் வாயில இருந்து இந்த வார்த்தையை எதிர்பார்க்கலடி. வேணாடி மீனா, உன் காலில் கூட விழாத. இங்க பாரு, எனக்கு இப்ப நீ தாண்டி வேணும். எனக்கு வேற எவ்வளவு வேணும்? நான் உன்னை மனசார விரும்புறேன்டி. இப்ப இல்ல, நான் என்னைக்கு உன்கிட்ட என் காதல சொன்னனும் அன்னில இருந்து நான் உன்னை விரும்பிட்டு தாண்டி இருக்கேன். இவங்களை எல்லாரையும் பழி வாங்கணும்னு நான் உன்னை யூஸ் பண்ணிக்க பார்த்தேன்டி. நான் மன்னிச்சிடி. அதுக்கு எனக்கு தண்டனை கிடைச்சிருச்சுடி. இதுக்கு மேல தண்டனை வேணாண்டி மீனா. ப்ளீஸ் டி, எனக்கு நீ வேணும்டி. ப்ளீஸ் மீனா, சொன்னா கேளு மீனா.
வேண்டாம், இனிமே நமக்குள்ள எதுவுமே வேண்டாம். விட்டுருங்க அசோக், நான் போறேன்.
நீ இல்லையே இங்கு நான் இல்லையே, நெஞ்சம் உன்னாலயம், நீ என் உயிரோவியம். சொர்க்கமே வா செல்வமே வா ஜீவனே நீ வா.
ஏழேழு ஜென்ம பந்தம் மனைவி என்பது, இதில் நீ வேறு நான் வேறு யார் சொன்னது?